வந்து முக்கியமே முக்கியமாக மக்களோட வாழ்க்கை வந்து ஒரு நாள் முக்கியம் கிடையாது அதாவது பாலியல் வன்கொடுமை நடக்குது அப்படின்னா இங்க வந்து இளைஞர்களுக்கு படித்து வர வெளியே வர இளைஞர்களுக்கு சரியான வேலை திட்டம் இருக்குது என்றால் எதுவுமே கிடையாது ஏங்க வெளிநாட்டு நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து தொழில்துறை துறை தொடங்கி வேலை கொடுப்பதை ஏன் அரசாங்கத்தால் கொடுக்க முடியல ஒரு கேள்வி எழுதுதா இல்லையா இது யார் கேட்கணும் மக்கள் தான் கேட்கணும் வெளிநாட்டிலிருந்து ஒரு நிறுவனம் வந்து தமிழ்நாட்டில் வந்து அவங்க வந்து வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா அரசால் கொடுக்க முடியாது ஏனென்றால் இங்கே வந்து மக்கள் வந்து அந்த காலத்தில் தலைவர்கள் அறிவுபூர்வமாக இருந்தார்கள் பேசினார்கள் மக்கள் கேட்டார்கள் இங்கே தலைவர்களுக்கு வந்து சரியான தகுதிகள் கிடையாது மக்கள் படித்து தேர்ந்து விட்டார்கள் ஆதலால் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஐம்பது வருஷம் ஆண்டு இருக்காங்கங்க ஐம்பது வருஷம் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு ஒரு தனி மனித வளர்ச்சி சொல்லுங்கள் பார்ப்போம் ஒரு தனி மனித மனித வளர்ச்சி இவர்கள் வந்து அவர்களுடைய குடும்ப வளர்ச்சிக்காக மட்டுமே அரசியல் நடத்துபவர்கள் இவர்கள் அரசியலை வியாபாரமாக மட்டும் தான் பார்க்காரு இவர்கள் வந்து ஒரு எம்பி பையனோ ஒரு எம்எல்ஏ பையனோ அடுத்த எலெக்ஷனுக்கு நின்று மக்களுக்கு காசு கொடுத்து தெரு தெருவா போய் ஜெயிக்க வைக்கணும்னு என்னங்க இருக்கு சாமானிய மக்கள் இருந்து ஒருத்தர் வரவே முடியாதா அடுத்த ஏன்னா அரசியல்ங்கிறது வியாபாரம் அவங்க அப்பா இருக்கும்போது சம்பாதிச்சிட்டாரு உள்ள இருக்கும்போது சம்பாதிச்சிட்டாங்க பேரன் வந்து சம்பாதிப்பாங்க அப்ப நம்ம எல்லாம் எங்க அடித்தர மக்களோ பாமர மக்களோ எப்பதான் வந்து நம்ம கையில் எடுக்கிறது அதுக்கு அதனால் தான் வந்து நாம் தமிழர்கள் பிள்ளையை எளிய பிள்ளைகளாக வந்து இங்கே வந்து நின்று கட்டிகிட்டு இருக்கோம் சரிங்களா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மக்கள் வந்து யோசிக்கணும் இந்த கோட்டுக்கும் கோடி பிரியாணிக்கும் ஐந்நூறுரூவாய்க்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் உண்டான அரசியலை உங்களோட பிள்ளையை கையில் கொண்டு போய் கொடுக்க போகிறீங்களா நீங்கள் வந்து ஒரு பெண் குழந்தையோ ஒரு ஆண் குழந்தையோ பெற்று எடுத்து அவர்களை பாலூட்டி வளர்த்து ஒரு நடுத்தர வயது வந்த பிறகு அவர்களுக்கு வேலையில்லாத திண்டாக்கம் உருவாக்கி தரப்போகிறீர்களா அதே மாதிரி உங்களை மாதிரி அவங்களும் ஐநூறுக்கும் ஆயிரம் ரூபாய்க்கும் போட்டுக்கும் கோழி பிரியாணிக்கும் கையேந்திர நிலைமை உங்களுக்கு வேணுமா உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எதை தரப்புறையிலா இயற்கை சூழல் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக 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 அழகான ஒரு சூழல் சுத்தமான காற்று சுத்தமான குடிநீர் சுத்தமான மருத்துவம் கல்வி இதெல்லாம் வந்து ஒரு அரசால் இலவசமாக கண்டிப்பாக கொடுக்க முடியும் சிங்கப்பூர் மலேசியா போன்ற நாடுகள்லாம் வந்து வரி வந்து ரொம்ப கம்மிங்க அவங்களே வந்து மருவத்தை மருத்துவத்தையும் கல்வியும் இலவசமா இலவசமாக தரும்போது எங்க தமிழ்நாடு இந்தியாவை ஒரு பெரிய பெரிய ஆளுமை கொண்ட பெரித மனித வளம் மிக்க நாடு இவங்களால் வந்து கல்வியும் மருத்துவமும் ஏன் இலவசமாக கொடுக்க முடியலன்னு நீங்க யோசிச்சுருக்கீங்களா நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு ஒரு ஒரு முப்பது வயது நாற்பது வயது வரைக்கும் நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அப்ப வந்து நீங்கள் பெரிதும் செலவழிக்கக்கூடிய வருமானத்திலிருந்து ஒரு சீட்டு போட்டு ஒரு வாரக்கடை எடுத்து ஒரு மாத சீட்டு போட்டு எல்லா பணத்தையும் எங்க கொண்டு போய் கொட்டு நினைக்கிறீங்க ஒன்னு ஹாஸ்பிட்டல போய் கொட்டுவீங்க இன்னொன்னு கல்வி நிலையத்தை போய் கொட்டுவீங்க நாங்க என்ன சொல்றோம் இதெல்லாம் இந்த திராவிட கழகம் ஆட்சிகளோட போகும் திராவிட ஆட்சிகளை முற்றும் ஒழித்து விடுங்கள் மாறுங்க ஒரு மாற்றம் வேணும் எங்க பதிமூணு வருஷமா கத்திட்டு இருக்காருங்க எங்க அண்ணன் செந்தர்மிலன் சீமான் ஒரு கட்சிய சொல்லுங்க பார்ப்போம் ஒரு கட்சி தனியாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி இத்தனை வருட காலங்களாக தனித்தே போட்டிட்டு வருது அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் மற்ற கட்சிகள் பேரம் பேசிட்டு கூட்டணியில இணைஞ்சிருவாங்க ஏன்னா அவங்களுக்கு பணம் வந்து ரொம்ப முக்கியம் எங்களுக்கு நாங்கள் வந்து அரசியலை வியாபாரமாக பார்க்கல நாங்கள் வந்து அரசியலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தான் பாக்குறோம் ஆதலால் மக்கள் நீங்க மாறணும் எனவே வாய்ப்புக்கு துவடைய விடைகூறி நன்றி வருகிறேன் தமிழ் வாழ்க தலைவன் பிரபாகரன் வாழ்க